மேடம், சந்திர திசையில திருமணமும் இருக்கு, படிப்பும் இருக்குன்ட்டீங்க. எப்ப எந்த புத்தியில திருமணம் நடந்திருக்கோ அல்லது எந்த புத்தியில படிப்பு முடிச்சிருப்பாங்க?
ஆ அது பார்க்கணும் சார். இதோ பாக்குறேன் சார்.
சார் இவங்க முதல்ல வந்து ஆ படிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நடுவுல வந்து விட்டுட்டு திருப்பியும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த அப்புறம் திருப்பியும் படிக்க ஆரம்பிச்சிருக்கலாம் சார்.
என்ன கெஸிங்ல சொல்றீங்களா?
என்னங்க சார்?
இல்ல எதுவும் கெஸிங்ல சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
கெஸ்ஸிங்ல இல்ல சார். ஆ புதன் குருவோட இருக்கு. ரெண்டுமே புதன் சாரமாவே இருக்கு. சூரியனை தாண்டி இருக்கு. அதனால தடையாயிருக்கும். ஆனா திருப்பியும் வந்து அது அது படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்ற மாதிரி இருக்கு சார்.
ம்.
சந்திரன் திசையை ஸ்டார்ட் பண்றாரு.
ம்.
திரிகோணத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்களா?
சனி.
ராகு ராகு சனி. ம்.
சனி ராகு.
அப்ப இந்த திசைக்கு என்ன பண்ணும்? சனி யாரு இந்த திசைக்கு, இந்த இடத்துக்கு?
ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி சார்.
இரண்டு மூணு குறி.
இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு அதிபதி வர்றாரா?
பத்தாம் அதிபதி.
ஆமா சார்.
ரெண்டு மூணு.
உட்கார்ந்து இருக்கிறது எங்க?
ம்.
சிம்ம வீடு.
உட்கார்ந்திருக்கிறது சூரியன் வீடு சார்.
ஒன்பதாம் வீடுன்னு சொல்லுங்க.
ம்.
ஆ சரி. ஒன்பதாம் வீடு.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு நம்பர்ஸ் சொன்னீங்கன்னா அங்க நம்பர்ஸ்ல சொல்லுங்க.
ஆ சரிங்க சார்.
அப்போ ஒன்பதாம் இடம் இங்க சேர்ந்து இருக்கும்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு முதல்ல வரும்.
ஒன்பதாம் மூணாம் மூணாம் இடத்தை பார்க்கவும் செய்யுது. ஆ.
ஆஹ் ரெண்டு மூணுங்கும் போது இந்த இடத்துக்கு உண்டான வேலை சேர்ந்துதான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
மூணாம்
இப்ப வர வந்து யார் பாக்குறாங்க?
கரெக்ட் சார். செவ்வாய் பார்க்குறாரு சார் எட்டாம் பார்வை.
செவ்வாய்.
மங்களகாரன் சம்பந்தப்படுறாரா?
ஆமா சார்.
அவர் யார் இந்த இடத்துக்கு?
பன்னிரெண்டாம் அதிபதி.
அஞ்சு பன்னெண்டு.
ஆமா சார்.
அப்ப இவர் ஒரு திரிகோண ஸ்தானாதிபதி தானே?
ஆமா சார்.
பார்க்காம இருந்துட்டா பிரச்சனை இல்லை, அவர் பார்த்துட்டாரே எட்டாம் பார்வையில.
பார்த்தேன் சார். ஆமா.
செவ்வாய்க்கு விசேஷ பார்வை எட்டாம் பார்வை ஏன் வச்சாங்க தெரியுமா? மங்களகாரகன்.
மங்களகாரகன்.
மா அந்த மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் விசேஷ பார்வை எட்டாம் பார்வை வச்சாங்க. செவ்வாய் சொத்து பத்துக்கு காரகன்.
ம்.
அதனாலதான் நாலாம் இடம் சொத்து வச்சு அந்த சொத்து பா இந்த சொத்து பாவத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவே செவ்வாய்க்கு விசேஷ பார்வை வச்சாங்க.
ம்.
தெரிஞ்சுக்கிடுங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? விசேஷம் இன்னைக்கு இது ஒரு புது பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம்.
எதுக்கு செவ்வாய்க்கு விசேஷ பார்வை நாலாம் பார்வை எட்டாம் பார்வையும் வச்சாங்க? எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை நேர் பார்வை பார்க்குது, ரைட்டு, அது ஏதோ ஒரு காரணம். செவ்வாய்க்கு நாலாம் பார்வை ஏன் வச்சாங்க, எட்டாம் பார்வை ஏன் வச்சாங்க? செவ்வாய் சொத்து பத்துக்கு காரகன், அதனால நாலாம் பார்வை. செவ்வாய் மாங்கல்ய காரகன், மங்களகாரகன், மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எட்டாம் பார்வை வச்சாங்க. அதனாலதான் காலபுருஷனுக்கு லக்னாதிபதியான செவ்வாய் அவருடைய எட்டாம் பார்வை மாங்கல்ய ஸ்தானத்துல அவருடைய வீட்டிலே விடணும்னு வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல தன்னுடைய சுய விருப்பம் ரகசியம்லாம் இருக்குல்ல, அப்ப திருமணம் பண்ணா கூட உன்னுடைய விருப்பப்படி தான் திருமணம் பண்ண முடியும். உனக்கு பிடிச்சாதான் கல்யாணம் பண்ண முடியும், பிடிக்காதெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது. அதனாலதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போகும். நான் சொல்றேன், இவங்க அப்படி இல்லை, பொதுவா சொல்றேன்.
ம்.
விசேஷ பார்வைக்கு விசேஷ சொல்றேன், தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல தான் கல்யாணம் பண்ண முடியும்னு செவ்வாய்க்கு வந்து விசேஷ பார்வை வைக்கிறாங்க.
அப்ப செவ்வாயுடைய விசேஷ பார்வை எட்டாம் பார்வை சந்திரனுக்கு வந்தா சந்திரமங்கல யோகம் வருதா?
ம்.
சன் செவ்வாய் இந்த இடத்துக்கு பாவி கிடையாது, இந்த இடத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி. கரெக்டா?
ம்.
சந்திர திசை சந்திர புத்தியிலே திருமணம். நம்ப முடியுதா?
சுய.
பதினஞ்சு வயசுல திருமணம்.
Super sir.
விஷயம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஜாதகத்தை கொண்டு வர கொண்டு வர டிஃப்ரெண்டா வரும். நம்மளாம் என்ன பண்ணுவோம், பதினாலு பத்து இருபத்தி நாலு வயசு சரி படிச்சு முடிக்கிற நேரத்துல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போவோம் இல்லையா?
ஆமா சார்.
இந்த இடத்துல சார் ஒருத்தர் சொன்னாரு, இந்த சேக்கப்பட் சார் தான் நினைக்கிறேன், பாதகாதிபதி குரு கூட உட்கார்ந்துருப்பாரு, தடைப்பட்டு இருக்கும், அதுக்கு பிறகு படிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாதகாதிபதி தான், ஆனா அவர் என்ன ரோலை பண்ணணும்? பாதகத்தையும் கொடுக்கணும், திருமணத்தையும் அவர் தான் கொடுக்கணும்.
திருமணம்.
ஏழுக்கு அதிபதி, ஏழுக்கு உண்டான வேலை திருமணம் தானே, கணவர்,
ம்.
அது வரும்ல இல்லையா?
ஆமா சார்.
அப்ப லக்னாதிபதி கூட ஏழுக்கு அதிபதி சேர்ந்துருக்கிறார் அப்படிங்கிற கணக்குல திருமணம் நடக்குது. அப்புறம் திரும்ப தடைப்பட்ட படிப்பு திரும்ப படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். என்ன படிச்சிருப்பாங்க அப்படிங்கும்போது ஆஹ் டிப்ளோமா, டென்த்து முடிச்ச உடனே அப்படியே டேரக்டா டிப்ளோமா கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ்? எந்த ஒரு கிரகமும் நட்சத்திரத்தின் சார இது வாயிலத்தையும் செயல்படும். ஒரு வாங்கினது சுக்கிரன் சாரம், சுக்கிரன் வந்து புதன் வீட்டுல உட்கார்ந்து ராகு நட்சத்திரம். கரெக்டா?
ம். Correct sir.
இங்க ராகு திரிகோணத்துல வந்துட்டாரா?
வந்துட்டார் சார்.
அதனால டென்த்து முடிச்சாங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ கிடையாது, காலேஜ் எல்லாம் கிடையாது, டிப்ளோமா. டிப்ளோமால கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படி அந்த காலத்துல. அப்ப அந்த காலத்து பெண் அப்படிங்கும்போது ரொம்ப வயசு கிடையாது, ஒரு அறுபது வயசுக்கு மேல போனாலும் கூட சொல்லலாம். பதினெட்டு வயது பதினஞ்சு வயசுல இருந்தே நம்ம எடுத்துக்கணும் கல்யாணத்துக்கு, அது பெண்ணுங்கிறனால. அதனாலதான் ஆஹ் இந்த காலத்துல கூட பதினெட்டு வயசை கடந்துட்டாலே பெண்ணுக்கு எப்ப திருமணம், அது லவ் பண்ணி கூட கல்யாணம் முடிச்சிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிக்கு போகணும். ஆணுக்கு இருபது வயசு இருபத்தோரு வயசை கடந்துட்டாலே அவன் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருப்பானா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் போகணும். அப்படிங்கிறதுக்காக மெயினா இந்த இதை கொண்டு வந்தோம். அப்ப கல்யாணத்தை முடிச்சாங்க. கல்யாணத்தை முடிச்சவனையே கையோட வந்து மேற்கொண்டு டிப்ளமா சேர்றாங்க. அதுலயும் ஒரு மூணு வருஷம் படிக்கிறாங்க, கம்ப்ளீட் பண்றாங்க. பதினெட்டு வருஷம் பதினெட்டு வயசு வரைக்கும் படிச்சுதான் முடிக்கிறாங்க. இது வரைக்கும் ஆஹ் யூடியூப்ல வரும். சரியா? இது பிறகு நம்ம சொல்லக்கூடிய ரகசியத்தை நான் கட் பண்ணிடுவேன், யூடியூப்ல கட் பண்ணுவேன். அது என்ன சொல்ல போறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா ஜாதகத்தை பார்த்தவனே தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த இதை மட்டும் கட் பண்ணுவேன். இது உங்களுக்காக மட்டும்.